Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட அதிரடியான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட அதிரடியான விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய முக்கியமான ஜோதிட விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம் வாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் ஃபர்ஸ்ட்டு வரக்கூடிய மாதம் ஜனவரி மாதம். முதல் மாதமே இப்படியா அப்படிங்கிற அளவுக்கு முதல் மாதத்தில் நான்கு முக்கியமான கிரக மாற்றங்களானது நடக்க போகுது. அதில் ஃபஸ்ட்டு ஜனவரி நான்காம் தேதி அன்னைக்கே நடக்க போகுது. அந்த கிரக மாற்றங்கள் நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரக மாற்றங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு ஜனவரி ஃபுல்லாக என்ன கிரக மாற்றம் நடக்கும், அதனால் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, கடக ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை அதிரடியாக பார்க்கலாம். ஸோ கடக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு ஜனவரி மாதம் நிறையவே வந்து மாற்றங்கள் ஏற்பட போதுங்க. ஏன்னா உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுற மாதிரி ஜனவரி மாதம் நிறைய பயிற்சிகளானது இருக்குது. ஜனவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து இருக்கக்கூடிய இந்த பயிற்சிகளால் உங்களோட ராசிக்கு இன்னல்கள் நீங்குமா, இனிய புத்தாண்டு அனுபவிக்கிற மாதிரி முதல் மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிறத தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னெல்லாம் கிடைக்குங்கிற பலனை வந்து தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஜனவரி மாதம் நடக்கக்கூடிய பயிற்சிகள் பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். ஜனவரி மாதம் நடக்கக்கூடிய அந்த கிரக பயிற்சிகள் பற்றி முதல்ல வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு நடக்கக்கூடிய பயிற்சி புதன் பயிற்சிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரியில் நான்கு கிரகங்களுடைய பயிற்சி நடக்க போகுது. இது கிரகங்களுடைய அதிபதியாக சொல்லப்படக்கூடிய புதன் சஞ்சாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஃபர்ஸ்ட் நடக்க போகுது. புதன் பகவான் விருச்சக ராசியை விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி நான்காம் தேதி தனுசு ராசியில பயிற்சி ஆகிறாரு. இவர் இருபது நாட்கள் தனுசு ராசியில தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருப்பார். அதுக்கப்புறம்தான் அந்த ராசியை விட்டு ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி மகர ராசிக்குள்ள நுழைவார். ஃபர்ஸ்ட் ஜனவரி நான்காம் தேதி நடக்கக்கூடிய பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதன் பயிற்சிங்க. ஸோ புதன் பயிற்சியை தொடர்ந்து ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் என்ன பயிற்சி நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்க போகுது. அதாவது ரெண்டாவதாக வந்து புதன் பயிற்சிக்கு அப்புறமா சூரிய பயிற்சியானது நடக்க போகுது.
இந்த கிரகங்களுடைய ராஜாவாக இருக்கக்கூடிய சூரிய கடவுள் ஜனவரி பதினாலாம் தேதி மகர சங்கராந்தி தினத்தன்று தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இத்தோடு இந்த நாளில் பிரயாகராஜத்தின் மகா கும்ப மேளாமானது தொடங்குகிறது. இந்த தொடங்கக்கூடிய இது வந்து ரொம்ப விசேஷம். இந்த விசேஷம் சூரியன் பயிற்சியில் நடக்குது என்பது ரொம்ப இன்னும் சிறப்புங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டில் ஜனவரியில் மூன்றாவதாக நடக்கக்கூடியது செவ்வாய் பயிற்சி. சூரியனுக்கு பிறகு மூன்றாவது முக்கிய பயிற்சி செவ்வாய் கிரக பயிற்சி. இது கிரகங்களுடைய தளபதி என்று அழைக்கப்படுறாரு. செவ்வாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஒன்று அன்னைக்கு மிதுன ராசியில பிரவேசித்து மக்களுக்கு அருளை புளிகிற மாதிரி அமைய போறாரு. இதில் கடக ராசிக்காரங்களுக்கு என்ன அருள் கிடைக்குங்கிறத உங்களுக்கு டீப்பாக ஷேர் பண்ணுற போகிறேன். அப்புறம் நான்காவதாக நடக்கக்கூடிய முக்கிய பயிற்சி சுக்கிர பயிற்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாதத்தின் கடைசி மற்றும் நான்காவது முக்கிய நிகழ்வாக சுக்கிர பயிற்சியை சொல்லலாம். செல்வம் மற்றும் செழிப்புக்கு அதிபதியான சுக்கிரன் வந்து ஜனவரி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு மாறுறாரு. இந்நிலையில் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிரக பயிற்சியின் அதிர்ஷ்ட ராசிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு கிடைக்குமாங்கிறத தான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த நான்கு கிரக பயிற்சிகள் கொண்டு தான் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ அந்த பலன்களை இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கடக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இதனால் ஜனவரி மாதம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த ஜனவரி மாதம் உங்கள் உத்தியோக மேம்பாட்டிற்கு அலுவலக நிர்வாகம் ஆதரவாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் கணிசமான வருமான உயர்வை பெறலாம். பணியிடத்தில் நிர்வாகம் உங்களுக்கு எல்லா வகையிலும் ஆதரவளிக்கும். உங்கள் சக பணியாளர்கள் மிகவும் உதவியாக இருப்பாங்க. புதிய தொழில் தொடங்குவது கடினமாக இருக்கும். குறைந்த மூலதனத்தோடு ஒரு தொழிலை தொடங்குனீங்கன்னா அது உங்களுக்கு நல்லது அப்படி பரிந்துரைக்கப்படுது. ஏற்கனவே வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்க உங்கள் லாபத்தை பெற பொறுமை கடைபிடிக்க வேண்டும். காதல் உறவுகள் உள்ள கடகராசிக்காரங்க மூன்றாம் தரப்பினருடன் தொடர்பு கொள்ளும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்து கொள்ளணும். உங்கள் திருமண வாழ்க்கை வரக்கூடிய இந்த மாதம் கடினமாக இருக்கும். எனவே உங்கள் மனைவியோடு பழகும்போது அமைதியாகவும் நிதானமாகவும் செயல்படுவது நல்லது. இந்த காலகட்டத்தில் கடகராசிக்காரங்க நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. கடகராசிக்காரங்க உங்களுக்கு நிதி நிலைமை இந்த நேரத்தில் கணிசமாக மேம்படும். கடகராசி சேர்ந்த உங்களுக்கு பள்ளி மற்றும் பட்டதாரி மாணவர்கள் உங்கள் கல்வி மதிப்பெண்களை மேம்படுத்த ஒரு அற்புதமான வாய்ப்பை பெறுவீங்க. மொத்தத்தில் அற்புதமான வாய்ப்பு பெற மாதிரி தான் கிரகங்களுடைய பயிற்சியானது இருக்குது. நெக்ஸ்ட்டு காதல் குடும்ப உறவு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், அதில் தெரிஞ்சுக்குங்க. காதலர்கள் வெளிப்புற காரணங்கள் கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் மூன்றாவது நபர்களுடைய தலையீடு உங்கள் உறவு சார்ந்த முடிவுகளை பாதிக்காதவாறு காத்துக்கொள்ள வேண்டும். கடகராசிக்காரங்க திருமண வாழ்க்கை சவாலானதாக இருக்கும். எனவே உங்கள் துணையோடு தொடர்பு கொள்ளும்போது அமைதியாகவும் நிதானமாகவும் இருக்கிறது நல்லது. பழைய உறவினர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களோடு உங்கள் தொடர்புகள் இனிமையாகவும் நேர்மறையாகவும் இருக்கும். இருப்பினும் குழந்தைகளோடு உங்கள் உறவு சற்று கடினமாக இருக்கும். மேலும் அவர்களுடைய தொந்தரவான நடத்தை குறித்து நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். அண்டை வீட்டாரோடு உங்கள் உறவு மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருக்கிறதுக்கு இந்த டைம் வாய்ப்பு அதிகம் இருக்குது. நிறைய விட்டு கொடுத்து போகணும். இது காதல் குடும்ப உறவுல உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நிதி நிலை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய இந்த மாதம் கிரக மாற்றங்களால் உங்கள் நிதி நிலைமை முன்னேற்றத்திற்கான தெளிவான அறிகுறிகளை காண்பிக்கும். உங்களுடைய பலர் உங்கள் வங்கி கணக்கு இருப்பு கடந்த காலத்தில் இருந்ததை விட அதிகமாக நிலையானதாக இருப்பதை காணலாம். குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் உங்களோடு சேர்ந்து வளர்ச்சியை அங்கீகரித்து கொண்டாட வாய்ப்பு இருக்கு. இது நிதியில நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்கள் நிதி இலக்குகளை அடைவதற்கான உங்கள் பயணத்தில் கண்டிப்பாக ஆதரவுலாம் வந்து நிறைய பங்கு வகிக்கும். அன்புக்குறிகளிடமிருந்து வரக்கூடிய ஊக்கம், கவனம் செலுத்துவது, புத்திசாலித்தனம் இதெல்லாம் நிதி முடிவுகளை எடுப்பதற்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஒட்டுமொத்தமாக ஒரு பிரகாசமான நிதி எதிர்காலத்திற்கு பங்களிக்கும். உங்கள் நிதிநிலை வலுப்பெறுவதை நீங்களே காணலாம். உங்கள் சமூக வட்டத்தின் ஆதரவு நம்பிக்கையுரிய காலகட்டத்தில் கூடுதல் ஆதரவாக மாறும். ஸோ கூடுதல் ஆதரவாக மாறக்கூடிய மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு பயிற்சியாக போகுது. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, வரக்கூடிய காலகட்டம் முழுவதும் நீங்கள் உத்தியோக வளர்ச்சிக்கு மதிப்பளிப்பீங்க. கடகராசிக்காரங்க உங்களுக்கு வரக்கூடிய இந்த ஜனவரி காலகட்டம் முழுவதும் நியாயமான வருமான வளர்ச்சி இருக்கும். உங்கள் அணியினர் மிகவும் உதவிகரமாக இருப்பாங்க. மேலும் பணியிட நிர்வாகம் உங்களால் இயன்ற எல்லா வழிகள்லையும் உங்களுக்கு உதவும். ஐடி ஐடிஎஸ் துறையில் பணிபுரியக்கூடிய அன்பாளர்கள் உங்களுடைய விடாமுயற்சிக்காக அலுவலக நிர்வாகத்திடமிருந்து அதிக சலுகைகள் பெறுவீங்க. மேலும் உங்கள் சக ஊழியர்களிடமிருந்து நீங்கள் அசைக்க முடியாத ஆதரவு பெறுவீங்க. ஊடகங்கள் மற்றும் திரைப்பட தொழில்களில் பணிபுரியக்கூடிய கடகராசிக்காரங்க நிர்வாகத்திடமிருந்து பதவி உயர்வுகள் அல்லது ஊதிய உயர்வு கோரும்போது பொறுமையை கடைபிடிக்கணும். சில தோல்விகள் வந்து வெற்றியை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். சட்டத்துறையில் பணிபுரியக்கூடிய கடக ராசிக்காரங்களுக்கு உங்கள் வாடிக்கையாளர்களிடமிருந்து சாதகமான பலன்கள் ஆதரவு பெறுவீங்க. சுகாதாரத்துறையில் பணிபுரியக்கூடிய நபர்கள் உங்களுக்கு தங்கள் நிர்வாகத்திடமிருந்து ஊக்கத்தொகையை பெற கடினமாக உழைக்கணும். சில ஏமாற்றங்களுக்கு பிறகு நீங்கள் வெற்றியை அனுபவிப்பீங்க. உற்பத்தி சார்ந்த தொழிலில் பணிபுரியக்கூடிய கடக ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய இந்த ஜனவரி நேரத்தில் நல்ல தொழில் முன்னேற்றங்களை காண்பீங்க. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத் துறையில் பணிபுரியக்கூடிய நபர்கள் உங்கள் கருத்தை ஏற்றுக்கொள்ள நிர்வாகத்திடமிருந்து தேவையான அனைத்து உதவிகள் பெறுவீங்க. இப்படி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி கிரக பயிற்சிகளானது ஜனவரி மாதம் அமைஞ்சிருக்கு.
அப்புறம் தொழிலில் கூட ஒரு புதிய தொழிலை தொடங்குவது சவாலாக இருக்கும். இந்த ஜனவரி மாதம் நீங்கள் தடைகளை எதிர்கொள்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது மற்றவர்களுக்கு இருப்பதை விட அதிக அளவில் உங்களுக்கு இருக்கும். ஸோ சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு குறைந்த ஆரம்ப முதலீடு தேவைப்படக்கூடிய வணிகத்தை தொடங்குவது கவனம் செலுத்தணும். இது தொழில் செய்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளோதாங்க. ஜனவரி மாதம் நடக்கக்கூடிய இந்த கிரக மாற்றங்களால் கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.